வணக்கம் மக்களே! நேத்தோட வீடியோல எஃப்ஐஐஸ் ஜூன் மாதம் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண செக்டரை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த sector-ல நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக நம்ம பார்த்துருந்தோம். இப்போது எஃப்ஐஐஸ் வந்து வித்துட்டு இருக்கக்கூடிய செக்டரை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ எஃப்ஐஐஸ் ஜூன் மாதம் பெரிய அளவுக்கு வித்த செக்டர்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் இடத்துல பவர் செக்டர் இருக்குது, ரெண்டாவது இடத்துல எஃப்எம்சிஜி இருக்குது, மூணாவது இடத்துல கேபிட்டல் குட்ஸ் இருக்குது. ஸோ இதில் நம்ம கேபிட்டல் குட்ஸை மட்டும்தான் பெருசாக வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கோம். முதலாவதாக பவர் செக்டரை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். பவர் செக்டர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பங்கு, இதை பற்றி நம்ம பெரும்பாலும் பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அதனால இதை பற்றி திரும்பவும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி செக்டர் இருக்குது. அரௌண்ட் ஒரு நானூற்றி அறுபது மில்லியன் டாலர் வரைக்கான ஒரு விற்பனை பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி செக்டரில் வந்து நடந்திருக்கு. மோஸ்ட்டாக பல எஃப்எம்சிஜி பங்குகளும் பார்த்தீங்கன்னா நல்ல கரெக்ஷனை வந்து கொடுத்துருக்கு. இதில் ஜோதி லெபார்டரிஸ் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் வரைக்கான ஒரு கரெக்ஷன் பீக்ல இருந்து கொடுத்தது. இந்த கரெக்ஷனை பார்த்தீங்கன்னா நான் பர்சனலாக யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த அப்டேட் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். கோல்கேட் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருந்தது. அதையும் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி ஐடிசி அதுக்கப்புறம் ஹெச்யூஎல் இது ரெண்டை மட்டும்தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். நண்பர்கள் நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஸோ அந்த இடத்துல திரும்ப வாய்ப்பு வருமா அப்படின்னு தான் எதிர்பார்த்து வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இப்போதைக்கு எந்த ஒரு வாய்ப்பும் வராத மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ ஹெச்யூஎல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்சலை போட்டுட்டு அகைன் மேல் நோக்கி நகர்றதுக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ திரும்ப வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். வந்தால் மட்டும் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். வரலினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து ஃபோக்கஸ் பண்ண ஒரு பங்கு தான். மேலே ஏறிச்சுன்னா இது ஒரு நல்ல விஷயம் தான். மேபி கீழே வந்ததுன்னா ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு எட்டு மாதம் அளவில் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்துஸ்தான் யூனிலிவரில் இருக்க. பெரிய ஒரு ரிஸ்க் இல்லாத ஒரு பங்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால தான் வாய்ப்பு வருமா அப்படின்ட்டு ரொம்பவே வந்து ஆவலோட காத்துட்ருக்கேன். ஸோ வந்தது நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோஸில் நான் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இப்போது இந்துஸ்தான் யூனிலிவர் கிட்ட இருந்து ஒரு ஒரு தரமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பிராண்டை வந்து போஸ்ட் பூஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மார்க்கெட்டிங்கில் பெருசாக வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறதா வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சரை வந்து பெரிய அளவுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் பார்க்கும்போது வெறும் ஏழ்நூறு இன்ஃப்ளூயன்சர் தான் பார்த்தீங்கன்னா ஹெச்யூஎல் கூட கொலாப் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இந்த வருஷம் பார்க்கும்போது பன்னெண்டாயிரம் இன்ஃப்ளூயன்சரை வந்து ஹெச்யூஎல் வந்து ஆட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இவங்க கிளியராக இருக்காங்க. இப்போ ட்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத அண்ட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிராண்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான முயற்சியில் இந்துஸ்தான் யூனிலிவர் இறங்கி இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான விஷயமா பார்க்குறேன். இப்போ இந்துஸ்தான் யூனிலிவர் வந்து பல புது ப்ராடக்ட்ஸை வந்து உள்ள மார்க்கெட்டுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்காங்க. அது போக ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு கேட்டகரிஸில் இருக்கக்கூடிய ஐம்பது பிராண்ட்ஸையும் வந்து ப்ரொமோட் பண்ண போகிறதா தான் வந்து சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக மினிமலிஸ்ட்டை வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்க. அதோட ப்ரொமோஷனும் இன்ஃப்ளூயன்சரை வச்சு தான் வந்து நடத்திட்டு இருக்காங்க இந்துஸ்தான் யூனிலிவர். பல இன்ஸ்டாகிராம் வீடியோஸை ஒரு வெப்சைட்டில் வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ என்கிட்ட இன்ஸ்டாகிராம் இல்லை, வெப்சைட்டில் வந்து பார்த்துருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பெய்ட் கொலாபரேஷன் வந்து ஹெச்யூஎல் கூட வந்து பண்ணியிருக்காங்க. இது இந்துஸ்தான் யூனிலிவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இதுக்கு முன்னாடி இந்த டிவி மூலியமாக தான் பெருசாக வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது பெரிய அளவுக்கு ஸ்பெண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் மூலியமாக பண்ண போகிறதா டேட்டா வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் ஸ்பெண்டிங் பார்க்கும்போது இந்த இன்ஃப்ளூயன்சர் ஸ்பெண்டிங்காக தான் இருக்க போகுதுங்கிற ஒரு தகவல் இந்துஸ்தான் யூனிலிவர் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இது முக்கியமான ஒன்றும் கூட. ஒரு பிராண்டை வந்து நம்ம கட்டமைக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணால் மட்டும்தான் கட்டமைக்க முடியும். ஒரு டைம் நம்ம கட்டமைச்சு அதை வந்து ஒரு நம்பர் டாப் பொசிஷனுக்கு வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அங்கேருந்து இவங்க பெரிய அளவுக்கு ஸ்பெண்டிங் வந்து பண்ண வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நல்ல லாபம் பார்த்தீங்கன்னா கொட்டும். ஸோ அதை கரெக்டாக வந்து பண்ணுறாங்க. ஸோ கரெக்டாக அவங்க பிராண்டிங் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் என்கிட்ட இருக்குது. கூடவே புது பிராண்ட்ஸும் புது ப்ராடக்ட்ஸும் உள்ளே வரும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட வந்து இருக்குது. எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஆல்மோஸ்ட் எல்லா எஃப்எம்சிஜி கம்பெனிஸும் அக்யூசேஷனில் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐடிசி இருக்கட்டும், இந்துஸ்தான் யூனிலிவராக இருக்கட்டும், மற்ற கம்பெனிஸாக இருக்கட்டும், அக்யூசேஷனை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பண்ண அக்யூசேஷனை பிராண்டிங் பண்ணணும். ஸோ அப்போ தான் சேல்ஸ் வந்து தொடர்ந்து உயரும். அதை கரெக்டாக வந்து பண்ணுறாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐடிசி. ஸோ ஐடிசி பார்த்தீங்கன்னா ஆட் ஸ்பெண்டை வந்து குறைச்சிருக்காங்க. பத்து சதவீதம் வந்து ரெவன்யூ க்ரோத் இருந்தும் கூட அவங்களுடைய ஆட் ஸ்பெண்ட் வந்து கட் ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது போன வருஷத்துக்கு கூட கம்பேர் பண்ணும்போது, அதாவது டுவெண்ட்டி த்ரீ கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு நாலு சதவீதம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆட் ஸ்பெண்ட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பட் இவங்களும் நிறைய அக்யூசிஷனை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஃப்யூச்சரில் ஆட் ஸ்பெண்ட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஸோ இப்போ ஐடிசி பற்றி சில நண்பர்கள் கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னா, ஸோ ஐடிசியோட டிவிடெண்ட் எப்போ வந்து கிரெடிட் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஐடிசியோட டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் முப்பத்தொன்னாம் தேதியோ முப்பதாம் தேதியோ பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து கிரெடிட் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒன்றும் நம்ம பெருசாக வந்து வரி பண்ணிக்கலாம் வேண்டாம். இப்போ நான் ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கேன். ஸோ டிவிடெண்ட் எப்போ வரும், டிவிடெண்ட் எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு கவலை பார்த்தீங்கன்னா பலருக்கும் இருக்குது. ஸோ அந்த டிவிடெண்ட் எங்கேயுமே போக போகிறது இல்லை, அது கண்டிப்பாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து வரப்போகுது. ஸோ இப்போ நம்மளோட கவலை என்னவா இருக்கணும்னா, இது நானூறுரூவாய்க்கு வருமா அப்படின்னு தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி காத்துட்டு இருக்கணும். மேபி இது நானூறுரூவாய்க்கு வந்ததுன்னா அது நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் நெக்ஸ்ட் லெவல் ஒரு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு. ஸோ அதை மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். டிவிடெண்ட் எங்கேயும் போகாது. இந்த மந்த் எண்டில் டிவிடெண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஐடிசியோட வேல்யூவேஷன் ரொம்ப சீப் ஆயிருச்சு, பதினஞ்சு பி கிட்ட இருக்குங்கிற மாதிரியான கேள்வியும் வந்து இருந்தது. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒன் டைம் இன்கம்னால இந்த பிஇ ரேஷியோ வந்து மாறி இருக்கே தவிர, ஸோ நார்மலாக அவங்களுடைய பிஇன்னு பார்க்கும்போது ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி நாலு கிட்ட வந்து இருக்கும். ஸோ அதே தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த ஒன் டைம் இன்கம்னால இவங்களுடைய ஏர்னிங்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கிறதா தான் நமக்கு வந்து தெரியுது. ஸோ அதனால் ஸோ ரொம்ப வந்து நம்ம ஒரே பங்கை வந்து பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். இன்னொரு ஒரு கமெண்ட் நான் பார்த்தேன். என்னன்னா, ஸோ நான் வந்து மாதம் வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், என்னால் ரெண்டு வருஷத்துக்கு தொடர்ந்து ஒரு லட்ச ரூபாவை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு வந்து ஒரு நண்பர் போட்டிருந்தாரு. ஸோ நான் வந்து கோல்டு பீஸு, அதுக்கப்புறம் இந்த ஐடிசி, அதுக்கப்புறம் வேற ஏதோ ஒரு ஸ்டாக் சொன்னாங்க, என்ன ஸ்டாக்குன்னு தெரில, டிசிஎஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ டிசிஎஸ், ஸோ இந்த பங்குல மட்டும் நான் இந்த ஒரு லட்சத்தை தொடர்ந்து வந்து முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்படி நம்ம பண்ணுறதுனால பெரிய அளவுக்கான ஒரு க்ரோத்து கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது என்னை பொறுத்த வரைக்கும். மேபி இப்போ நமக்கு மாதம் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா நம்ம கையில் இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த ஒரு லட்சத்தை கொஞ்சம் எடுத்து நம்ம தனியாக வைக்கலாம். ஸோ வச்சுட்டு ஒவ்வொரு பங்குலையும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு ரீசெண்டாக ஜோதி லேபில் கிடச்சிது, இன்னும் சில பங்குகள் எல்லாம் வந்து கிடச்சிது. அந்த மாதிரி நமக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அந்த இடத்துல ஒட்டுக்கா டிப்ளாய் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இப்போ ஐடிசி ஒரு நானூறுரூவாய்க்கு கீழே வருது, ஒரு முந்நூற்றி தொண்ணூறுரூவா வருது அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அதை விட்டுட்டு நம்ம ஒரு லட்சத்தை கொண்டு போய் மந்த்லி சிப் பண்ணுறோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒரு மூணு இடத்துல மட்டும் நம்ம போட்டோம்னா அது பெருசாக ஒரு ரிட்டர்னை கொடுக்காதுங்கிறது என்னுடைய கருத்து. பலரும் பார்த்தீங்கன்னா பணத்தை வச்சுட்டு இப்போ சும்மா தான் வந்து இருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்கும். பட் ஆர்வத்தை அடக்கி வச்சாதான் ஒரு அருமையான ஒரு லாபத்தை பார்க்க முடியும். எங்கிட்டையும் பணம் இருக்குது, பட் அந்த பணம் லிக்விட் ஃபண்டில் சும்மா தூங்கிட்டு இருக்கு. அப்பப்போ கிடைக்கும் போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ லிக்விட் ஃபண்டை பிரேக் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையே ஏற்படாமல் தான் இருக்குது. நான் என்ன நினச்சேன், ஸோ இந்த ஐடிசி இல்லை ஹெச்யூஎல் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுன்னா ஸோ இந்த இடத்துல இந்த லிக்விட் ஃபண்டை பிரேக் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகலாம் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். பட் அந்த அளவுக்கான ஒரு வாய்ப்பு இன்னும் ரெண்டுலையுமே வந்து வராமல் இருக்குது. ஸோ வருமானு பார்ப்போம். வர வரைக்கும் பணத்தை சும்மா வைங்க. ஏன்னா ஒருக்கா பல்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைச்சதுன்னா நம்ம கையில் இருக்கிற பணம் போதவே போதாது. அந்த அளவுக்கு வாய்ப்புகள் வந்து மார்க்கெட்டில் கொட்டி கிடக்கும். இந்த அனுபவம் எனக்கும் ஏற்பட்டிருக்கு, நம்ம நண்பர்களுக்கும் கூட ரீசெண்டாலாம் வந்து ஏற்பட்டிருக்கு. மார்க்கெட் இறங்கும் போது மட்டும் காசே இருக்கிறது இல்லை, என்னங்க பண்ணுறதுன்னு கேட்குறாங்கன்னா, மார்க்கெட் ஏறும்போது அந்த காசை அவங்களால சும்மா வச்சுக்க முடியறதில்ல, எங்கேயாச்சும் அதை வந்து போடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்காங்க. அதை தவிர்த்தாலே போதும், இறங்கும் போது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு நம்மளை பொறுத்த வரைக்கும் கிடைக்கும். ஸோ அதனால பொறுமையாக இருந்து ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஐடிசி அண்ட் ஹெச்யூஎல் ரெண்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். எஃப்ஐஐஸும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல வித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை விற்று இன்னும் கொஞ்சம் வந்து ரெண்டையும் கீழே இறக்குனாங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சேஃபான ஒரு தரமான ஒரு வாய்ப்பு இந்த ரெண்டு இடத்துலையும் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா we do retail அப்படிங்கிற ஒரு பங்கு பற்றியான ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ கியூஐபி பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கியூஐபி எதுக்குன்னா புதுசாக ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய கடனை வந்து குறைக்கிறதுக்கும் இந்த கியூஐபியை யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பங்கு இப்போவும் நல்ல ஒரு பீக்கான ஒரு இடத்துல தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில் கூட ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றம் இந்த பங்குல வந்து ஏற்பட்டிருக்கு. பட் அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் எல்லாம் இல்லை. பட் கியூஐபி இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் கண்டிஷனை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ இது நல்ல ஒரு விஷயமும் கூட கம்பெனியை பொறுத்த வரைக்கும். பட் நமக்கு என்ன ஒரு வாய்ப்பும் இதில் இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மகேந்திரா பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய தார் அதுக்கப்புறம் ஸ்கார்பியோ ரெண்டுலேயும் வந்து ஈவி கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது டுவெண்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன். அப்போவே பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு ஆட்டோ எக்ஸ்போவில் அவங்களுடைய தார் ஈவியை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க மகேந்திரா நிறுவனம். ஸோ கூடிய விரைவில் இந்த வண்டியை வந்து அவங்க லான்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. ஸோ இந்த வண்டி லுக்கு இந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது கொஞ்சம் கேவலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் தரமான ஒரு லுக்கில் தான் இந்த வண்டி வந்து இருக்குது. ஸோ இதை வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீனில் லான்ச் பண்ணுவாங்களா இல்லை வெயிட் பண்ணி பொறுமையாக லான்ச் பண்ணுவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஆல்ரெடி ரெண்டு மாடலை இப்போ தான் புதுசாக லான்ச் பண்ணாங்க. அதனால் அப்கமிங் மாடல் வருவதற்கான டைம் இன்னும் எடுத்துக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் மகேந்திரா பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க ரீசன்ட் டேஸாக. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாருதி. ஸோ மாருதி சுசுக்கி பாவமான ஒரு நிலைமைக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. லாஸ்ட் ஜூன் மந்த் சேல்ஸும் கொஞ்சம் டிக்ளைன் தான் வந்து ஆயிருந்தது. பட் புது லான்ச்சஸ்க்கும் மாருதி சுசுக்கி தயாராக இருக்காங்க. அதுவும் குறிப்பாக எஸ்யூவியை தான் மாருதி சுசுக்கி இப்போது ஃபோக்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எஸ்குடோ அப்படிங்கிற ஒரு வண்டி, அதுக்கப்புறம் கிராண்ட் விட்டாரால செவன் சீட்டர், இது ரெண்டும் வந்து கூடிய விரைவில் லான்ச் ஆகும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தீபாவளிக்கு வருங்கிற ஒரு செய்தி இருக்கு. ஸோ வருமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அது வந்து சேல்ஸை வந்து தூக்கி கொடுக்குதாங்கிறதையும் வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். அடுத்தது டாடா ஹரியர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த ஹரியர் பார்க்கும்போது ஒரு பத்தாயிரம் புக்கிங் இந்த ஈவிக்கான புக்கிங் கிடைச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. அதுவும் மொதல் நாள் ஓப்பனிங்லேயே பத்தாயிரம் புக்கிங் கிடைச்சது ஒரு பெரிய நம்பர்ஸாக வந்து பார்க்கப்படுது. இது டாடா மோட்டார்ஸ்க்கு ஒரு நல்ல செய்தி. பட் சீக்கிரம் வந்து ஒரு டெலிவரியை வந்து கொடுப்பாங்களாங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கணும். ஒன் மந்தில் டெலிவரி வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி தான் இப்போ வந்து வந்திருக்கு. பட் மகேந்திராக்கு எந்த அளவுக்கு ஒரு மவுஸ் இருந்ததோ அதே மவுஸ் இந்த ஹரியருக்கும் வந்து இருக்கிறதா தான் இந்த டேட்டா மூலியமா நமக்கு தெரிய வருது. இது டாடா மோட்டார்ஸ்க்கு ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.